வேடசந்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட பதினைந்தாவது வார்டு எம்ஜிஆர் நகர் பகுதியில் பத்து ஏக்கர் பரப்பளவில் வீராணம் குளம் உள்ளது. குளத்தின் ஒரு பகுதியில் வேடசந்தூர் அரசு ஆஸ்பத்திரியும் அதன் அருகிலேயே அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியும் உள்ளது. குளத்தின் மேற்கு பகுதியில் எம்ஜிஆர் நகர், யூசப் நகர், வசந்தா நகர் குடியிருப்பு பகுதியும் அமைந்துள்ளது. குடியிருப்பு பகுதியின் அருகே ஏராளமான முட்செடிகள் வளர்ந்து வெயில் காரணமாக காய்ந்திருந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி அளவில் திடீரென காய்ந்து கிடந்த முட்செடிகளில் திடீரென தீப்பற்றி சடசடவென கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனால் குடியிருப்பு பகுதிக்குள் கடும் புகைமூட்டம் ஏற்பட்டது. எம்ஜிஆர் நகர் பகுதியில் குடிசை வீட்டில் குடியிருந்தவர்கள் அச்சமடைந்தனர். உடனடியாக அப்பகுதி மக்கள் தண்ணீரை குடம் மூலமாகவும் பைப்பின் மூலமாகவும் தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்க முற்பட்டனர். வேடசந்தூர் தீயணைப்பு வாகனம் திண்டுக்கல்லில் கார் ஒர்க் ஷாப்பில் ஏற்பட்ட தீயை அணைக்க சென்றிருந்ததால் வேடசந்தூர் தீயணைப்பு படையினர் உடனடியாக வேடசந்தூர் வீராணம் குளத்திற்கு வர தாமதமானது. தீயணைப்பு வாகனம் வந்தவுடன் பொறுப்பு அலுவலர் சேதுராமன் தலைமையில் சுவாமிநாதன், குபேரன், விஜயகுமார், அருண்குமார் ஆகியோர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சரியான நேரத்தில் தீயணைப்பு படையினர் வந்து தீயை அணைத்ததால் எம்ஜிஆர் நகர் பகுதியில் குளக்கரையில் குடியிருக்கும் குடிசை வீடுகள் பெரும் தீ விபத்திலிருந்து தப்பியது.